இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை நாம் தியானிக்கலாம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. நம் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்முடைய இருதயத்தை திடப்படுத்துகிறவராய் இருப்பார், ஸ்திரப்படுத்துகிறவராய் இருப்பார். நம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல கூட வாசிக்கும் போது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கம் அடைவதில்லை என்று கூட பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது, அவரையே நம்பி இருக்கும் போது, ஒவ்வொரு நாளும் அவரை தேடுகிறவர்களாய் நாம் இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில நாம் வெட்கம் அடைவதில்லை என்று கூட பார்க்கிறோம். பாக்கியவான்களாய் கூட இருப்போம் என்று பார்க்கிறோம். இந்த நாளில கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். மனிதர்களுக்கு காத்திருந்து, ஒருவேளை வேலைக்கு காத்திருந்து, ஒருவேளை மற்ற காரியங்களுக்கு நாம் காத்திருந்து சோர்ந்து போய் கூட இந்த நாளில கூட இருக்கலாம். கர்த்தர் ஆண்டவர் நம்ம நம்மை பார்த்து சொல்லுகிறார், திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு என்று சொல்லுகிறார். திடமனதாய் இருந்தால் என்றால் என்ன? சோர்ந்து போகாமல் ஒவ்வொரு நாளும் அவரையே நம்பிக்கொண்டு அவருக்காக தைரியத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட அவருக்கு காத்திருக்கும் போது நம்முடைய நம்மை அவர் ஆசீர்வதிக்கிறவர்களாய் ஆசீர்வதிக்கிறவராய் கூட இருக்கிறார். நம்ம கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில கூட நாங்கள் திடமனதாய் இருந்து சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு கூட உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு காத்திருக்கிறவர்களை நீர் கைவிடுவதில்லை என்று கூட பார்க்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்மை தேடுகிறவர்களாய் உமக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க நீங்க உதவி செய்யுங்க. நீங்க அப்படி செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.